ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிதம்பர ரகசியம். இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தோட ரகசியம்தான் சிதம்பர ரகசியம். இந்த உலகமே நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம்னு ஐம்பெரும் பூதங்களால் ஆனது. இதில் ஒவ்வொன்றும் மற்றொன்றுக்கு காரணமாக இருக்குது. நிலத்துக்கு காரணமாக நீரும், நீருக்கு காரணமாக நெருப்பும், நெருப்புக்கு காரணமாக காற்றும், காற்றுக்கு காரணமாக ஆகாயமும் இருக்குது. எல்லாத்தோட ஆதி காரணமாக ஆகாயம்தான் இருக்குது. ஆகாயத்தோட ஆதி காரணம் எது தெரியுமா? அதுதான் பிரபஞ்ச ரகசியம். இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தோட வடிவமும் சிதம்பர நடராஜர் சிலையினோட வடிவமும் ஒரே மாதிரியா இருக்கிறதா சொல்றாங்க. அண்டத்தில் இருக்கிறது தான் பிண்டத்தில் இருக்கு அப்படிங்கிறது தான் சிதம்பர ரகசியம். இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய பிசிக்ஸ் லேப் சுவிட்சர்லாண்டில் இருக்கிற CERN அப்படிங்கிற லேப் தான். அந்த லேபோட என்ட்ரன்ஸில் சிதம்பர நடராஜர் சிலையை தான் வச்சிருக்காங்க. பெரும்பாலும் கிறிஸ்டியன்ஸ் வாழ்கிற அந்த நாட்டில் எதுக்கு சிதம்பர நடராஜர் சிலையை என்ட்ரன்ஸில் வைக்கணும்? நம்ம கோயிலில் போகும்போது கடவுளை உருவமாக வழிபடுறோம். மெக்கா மேதினால அருவமாக வழிபடுறாங்க. சிதம்பரத்தில் சிதம்பர நடராஜர் சிலையை உருவமாகவும், லிங்கத்தை உருவ அருவமாகவும், ஆகாயத்தை அருவமாகவும் வழிபடுறாங்க.
சிதம்பரம் நடராஜர் கோயில் மேலே பறக்கிற எந்த ஒரு சேட்டலைட்டுமே செயலிழந்து போகுது. ஏன் தெரியுமா? அதுதான் சிதம்பர ரகசியம். சிதம்பர நடராஜர் கோயில் அமைந்த விதம், சிதம்பர நடராஜர் சிலை, வழிபாடு, இந்த மூன்றுமே சிதம்பர ரகசியம்தான். இந்த உலகத்தோட காந்த ஈர்ப்பு விசையோட மையம் சிதம்பர நடராஜர் கோயில தான் இருக்கு. அதனால தான் அதன் மேலே பறக்கிற எந்த ஒரு செயலுமே செயலிழந்து போகுது. சைவ அன்பர்களால் பஞ்சபூத திருத்தலங்கள் அப்படின்னு அழைக்கப்படுற காளகஸ்தி, திருவண்ணாமலை, திருவானைக்கால், ஏகாம்பரநாதர் கோயில், சிதம்பர நடராஜர் கோயில், இந்த 5 கோயிலுமே ஒரே நேர்கோட்டில் அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட 5000 வருஷத்துக்கு முன்னாடி எந்த ஒரு பெரிய அறிவியல் கண்டுபிடிப்புகளுமே இல்லாத சமயத்தில் எப்படி இவ்வளவு அக்யூரேட்டாக இந்த கோயில்களை அமைச்சிருப்பாங்க? இந்த கோயில்கள் அனைத்துமே ஒவ்வொரு பஞ்சபூதங்களை குறிக்குது. காளகஸ்தி கோயிலானது காற்றையும், திருவானைக்காலானது நீரையும், திருவண்ணாமலை நெருப்பையும், ஏகாம்பரநாதர் கோயில் நிலத்தையும், சிதம்பர நடராஜர் கோயில் ஆகாயத்தையும் குறிக்குது. இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பஞ்சபூதங்களில் குறிக்கிற வகையில தான் அமைச்சிருக்காங்க. பொதுவாக நம்ம உடம்புல எப்படி இருக்கோ அதே அமைப்பில் தான் சிதம்பர நடராஜர் கோயிலையும் அமைச்சிருக்காங்க. நம்ம உடம்புல 9 ஹோல்ஸ் இருக்கு. அதை குறிக்கும் விதமாக தான் சிதம்பர நடராஜர் கோயிலில் 9 வாயில்கள் அமைக்கப்பட்டிருக்கு. நம்ம உடம்புல இதயம் இடபாகத்தில் இருக்கிற மாதிரி அங்கே கோயிலில் இடது பாகத்தில் தான் நடராஜர் சிலையை அமைச்சிருக்காங்க. நம்ம ஒரு நாளைக்கு சராசரியாக 15 முறை சுவாசிக்கிறோம். அதை குறிக்கும் வகையில் 15 இன்ட்டு 60 இன்ட்டு 24, 21,600 ஆணிகளால் அடிச்சிருக்காங்க. அதே போக நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா 4000 நர்வுகள் இருக்குது. அதை குறிக்கும் வகையில் தான் அங்கே 64,000 தங்க ஓடுகளால் அமைக்கப்பட்டிருக்கு. இப்படி ஒவ்வொன்றுமே நம்ம மனித உடல் அமைப்பில் தான் அந்த கோயிலே ஃபுல்லாக அமைக்கப்பட்டிருக்கு. எல்லாத்தோட ஆதி காரணமாக இருக்கிறது ஆகாயம்தான். அதே மாதிரி தான் மனித உடல் அமைப்பிலையும் இதயம்தான் ஆதி காரணமாக இருக்குது. இதனால தான் இதயத்தை இதய கோயில் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சந்தோஷமாக இருக்கும்போது ஆடுவது ஆனந்த தாண்டவம். கோபமாக இருக்கும்போது மூச்சை கவனிங்க, வேக வேகமாக வரும். இதை தான் ருத்ர தாண்டவம் அப்படின்னு சொல்கிறோம். இதே மாதிரி நம்ம உடம்புல அண்டத்தில் இருக்கிறது தான் பிண்டத்திலேயே இருக்குது அப்படின்னு ஏற்கனவே பார்த்தோம். இந்த அண்டமே பஞ்சபூதங்களால் ஆனது. நம்ம உடம்பும் பஞ்சபூதங்களால் ஆனது தான். நம்ம எல்லோருமே இந்த அண்டத்தோட ஒரு பகுதி. நம்ம எல்லோரும் சேர்ந்தது தான் இந்த அண்டம். இதுதான் அண்டமும் பிண்டமும் ஒன்று அப்படின்னு சொல்கிறோம். சிதம்பர நடராஜர் சிலையில இருக்கிற வலது கையும் இடது காலோட ஷேப்ல தான் இந்த பிரபஞ்சம் அப்படின்னு சொல்ற மில்கி வே கேலக்சி அப்படின்னு சொல்ற பால்வெளி அண்டமே இருக்கு. இடுப்பை சுற்றி நிற்காம ஓடுற பாம்பு டைமை குறிக்குது. டைம் எப்பவே நிற்காது, அதை தான் மென்ஷன் பண்ணுது. அதே போல் இதயம் நம்ம வாழ்கிற சோலார் சிஸ்டத்தை குறிக்குது. பின்னால் இருக்கிற ஒளிவட்டம் இந்த பிரபஞ்சத்தை குறிக்குது. இப்படி ஒவ்வொன்றுமே இந்த பிரபஞ்சத்தை குறிக்கிற மாதிரி தான் சிதம்பர நடராஜர் சிலையவே வடிவமைச்சிருக்காங்க. இப்போதான் சயின்டிஸ்ட் எல்லாமே பிரபஞ்சத்தை பற்றி நிறைய டீட்டெயில்ஸ் எல்லாம் வெளியிட்டிருக்காங்க. ஆனால் கிட்டத்தட்ட 5000 வருஷத்துக்கு முன்னாடியே நம்மளோட சித்தர்கள் இதையெல்லாம் கண்டுபிடிச்சி அதை ஒரு கோயிலாகவே கட்டிட்டாங்க. ஸோ இந்த சிதம்பர நடராஜர் கோயில் அப்படிங்கிறது ஒரு கோயில் மட்டுமல்ல, பழங்கால அறிவியல் கூடம் அப்படின்னே சொல்லலாம். அவ்வளவு பொக்கிஷங்கள் நிறைஞ்சிருக்கு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள்.